ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் ஆடிப்பூரம் வளைகாப்பு விழா கோலாகலம். ஆடிப்பூரம் என்பது தமிழர்களின் பாரம்பரியத்தில் மிக முக்கியமான பண்டிகையாகும். அம்மனுக்கு நடத்தப்படும் வளைகாப்பு திருவிழாவாகும். இந்த பண்டிகை பெண் பக்தர்களால் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. தமிழ் மாதங்களில் நான்காவது மாதமாக வரும் ஆடி மாதத்தில் பூரம் நட்சத்திரம் நாளன்று அம்பாள் அவதரித்தார் என்று புராணங்கள் கூறுகின்றன. இந்த ஆடிப்பூரம் அம்மனின் பிறப்பை கொண்டாடும் விழாவாக விளங்குகிறது. தென்காசி மாவட்டம் ஆலங்குளத்தில் பிரசித்தி பெற்ற ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் ஆடிப்பூரம் வளைகாப்பு விழா கோலாகலமாக நடைபெற்றது. வளைகாப்பு விழாவை ஒட்டி ஆலங்குளம் பெருமாள் கோவிலில் இருந்து வளையல்கள், ரோஜா, மல்லிகை உள்ளிட்ட பல வகையான பூக்கள், ஆப்பிள், ஆரஞ்சு, திராட்சை, வாழைப்பழம், பேரீச்சை பழம் உள்ளிட்ட பல்வேறு வகையான பழங்கள், மஞ்சள், குங்குமம், மஞ்சள் கயிறு மற்றும் அலங்கார பொருட்கள் உள்ளிட்ட சீர்வரிசைகளுடன் பெண் பக்தர்கள் ஊர்வலமாக புறப்பட்டு ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலை வந்தடைந்தனர். கோவிலில் அம்மனுக்கு சீர்வரிசைகளை படைத்தனர். இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. வளையல் மாலை அணிவிக்கப்பட்டு அம்மனுக்கு சிறப்பு பூஜை, தீப ஆராதனை நடைபெற்றது. இதில் பெண் பக்தர்கள் ஆயிரக்கணக்கானோர் கலந்து கொண்டனர். இதைத் தொடர்ந்து அம்மனுக்கு அணிவிக்கப்பட்ட வளையல்கள் குழந்தை வரம் வேண்டி விரதம் மேற்கொண்ட பெண்களுக்கு அணிவிக்கப்பட்டது. பக்தர்களுக்கு அருட்பிரசாதம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலுக்கு வந்த பக்தர்கள் அனைவருக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. ஆடிப்பூரத்தில் அம்மனின் அருளை பெற அம்மனுக்கு வளைகாப்பு நடத்தி அம்மனுக்கு அணிவித்த வளையல்களை பெண்கள் அணிந்து கொண்டால் குடும்பத்தில் சுப நிகழ்ச்சி நடைபெறும். குழந்தை வரம் வேண்டுபவர்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். திருமணம் ஆகாத பெண்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். அகிலத்தின் நாயகி சந்தோஷப்பட்டால் அகில உலகமே மகிழ்ச்சி அடையும் என்பது நம்பிக்கை. ஆலங்குளம் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் நடைபெற்ற ஆடிப்பூரம் வளைகாப்பு திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் நிர்வாகத்தினர், ஆலங்குளம் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தனர்.